பன்னெண்டு கோடி ரூபாய். எஸ், பிடித்த பாடசாலைக்கு போக முடியாமல் இருக்கிறது என்று குறைப்பட்டார்கள் இருக்கிறார்கள். அந்த மாதிரி கிளிநொச்சி சென்ட்ரல் காலேஜில் படித்தவர் காசுக்கு உண்மையாவே கஷ்டம் என்றா இதை ஒழுங்கா செய்து கொண்டு தொள்ளாயிரம் மாணவர்களை நாங்க இப்ப ஸ்பான்சர் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுல
வணக்கம் அன்பான உறவுகளே, உங்களோட இணைவதில் மன மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர் எண்பத்தேழு தொடக்க அறக்கட்டளையின் செயற்பாட்டாளர் மதிப்பிற்குரிய மிதிலன் நவராசலிங்கம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் கிரண்.
வணக்கம் வணக்கம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய நிகழ்ச்சியை கலந்து கொண்டமைக்கு உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, எண்பத்தேழு தொடக்கம் இந்த தலையங்கத்தை நீங்கள் வைப்பதற்கான காரணம் என்ன? இது எங்க இருந்து ஆரம்பித்தது இந்த அறக்கட்டளை?
இது வந்து யாழ்ப்பாணம் பரியோவான் கல்லூரியில எண்பத்தேழு படிச்ச எண்பத்தி ஏழு ஏ லெவல் படிச்ச ஒரு எட்டு பேர், அதுவும் வெவ்வேறு நாடுகள்ல இருந்த ஒரு எட்டு பேர், Canada, U K, U S A and Australia and and Sri Lanka, இந்த அஞ்சு நாடுகள்லையும் இருந்த ஆட்கள் தொடங்கி வேலை செய்த ஒரு ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு பரியோவான் கல்லூரி எண்பத்தி ஏழு பேட்ச் என்று சொன்னாலும் அது முக்கியமா வந்து கஷ்டப்பட்டாக்களுக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்யணும் என்ற இதனோட நோக்கத்தோட அமைக்கப்பட்ட அமைப்பு.
நிதியுதவி வழங்குபவர்கள் இந்த எண்பத்தேழு பேட்சை சார்ந்தவர்களா, அல்லது அந்த சென்ட் ஜோன்ஸ்ல படித்த கல்லூரியில் படித்த பின்வரக்கூடிய மாணவர்களுமா, அல்லது வெளியில் இருக்கக்கூடியவர்களும் இதில் பங்கு பெறுகின்றார்?
யா, இதுல சொல்ல போனா உண்மையா வெளியில் இருக்கிறவர்கள் தான் கூட. அதாவது இரண்டா நாங்க செய்யற உதவிகள் வேலைகள் அப்படி என்றா வெளியில அந்த உண்மையாவே கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு அந்த அந்த மாதிரி இடங்கள்ல கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், ஆஹ் கிழக்கு மாகாணத்தை எடுத்தீங்கன்னா ஆஹ் மட்டக்களப்பு, அம்பாறை, மத்திய மாகாணத்தை எடுத்தீங்கன்னா மலைநா மலையக தமிழர்கள் அப்படி. ஸோ அப்ப உதவி செய்யறது எல் எல்லாருமே. ஆனா கூட அந்த ரேஷியோன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கூட செய்யறது வெளியாக்கள் தான். என்னோட பச்சாக்கள் உதவி செய்யறாங்க, பட் ரேஷியோன்னு எடுத்தா வெளியாக்கள் தான்.
அந்த உங்களுடைய அந்த எண்பத்தேழு பேட்ச் அந்த மாணவர்கள் இப்படியான ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் என்று இது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இந்த வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். எப்படி அந்த கரு ஏற்பட்டது உங்களுக்கு?
யா, அது அது ஒன் ஒன்று ரெண்டு பேர். அதுல ஒரு ஆள் இப்போ உயிரோடையும் இல்லை எங்களோட பேட்சில், சூரியகுமார் ஒருவர் இருந்தவர் ஆஸ்திரேலியாவில். அவர் புற்றுநோய் காரணமாக இறந்துட்டார். அவரும் மற்ற நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் சேர்ந்து எடுத்தது வந்து கல்விதான் எங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாத்தையும் வெளியில கொட்டுறதுக்கு ஒரே ஒரு கருவி என்றதுல நாங்கள் குறி குறியா இருந்தோம் நாங்கள். அதுக்கு அதோட எங்களுக்கு தெரியும் அது உடனே தீர போற இந்த பிரச்சனை வந்து உடனே தீர போற பிரச்சனையும் இல்லை. கல்வி ஒன்று, பட் அதே நெடுங்காலமா போற்றி பின்பற்றி கொண்டு வந்தா தான் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்ன்றது. ஸோ அந்த நோக்கத்தோட ஆரம்பிக்கப்பட்டது தான் இது.
இந்த உங்களுடைய அந்த அந்த இளம் பருவம் எண்பத்தேழு என்று சொல்லி பேசும்போது உங்களுடைய நண்பர்கள், இன்று இருக்கக்கூடிய நண்பர்களும் அந்த அந்த காலகட்ட நினைவுகள் வந்து இப்படி நீங்கள் ஒன்றாக ஒரு செயலை செய்யும் போது உங்களுக்குள்ளும் ஒரு ஒற்றுமை, அந்த அந்த பழைய நினைவுகள் எல்லாம் பேசக்கூடியதாக இருக்கும். அப்படி நீங்கள் அந்த உங்களோட கல்லூரி சார்ந்து இரு உங்களுக்கு நினைத்தவுடன் வரக்கூடிய ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான நினைவுகள்?
ஒன்றை தனியே சொல் செல்லுமா சொல்லலுமான்னு எனக்கு தெரியல. பட் நிறைய நினைவுகள் என்ன, நாங்கள் கஷ்டப்பட்ட காலத்துல, இந்த சரியான பிரச்சனையான காலத்துல நாங்கள் ஏ லெவல் எடுத்தாங்க. I think எங்களோட ஓ லெவல் எக்ஸாம் முதல் குழம்பி பிற திருப்பி ஒரு எடுக்க வேண்டி வந்தது. அது மாதிரி ஏ லெவல் எக்ஸாமுக்கும் கன பேர் விட்டுட்டு போனப்ப நான் எல்லாம் ஓ லெவல் முடியக்கு முதல் அந்த ஓ லெவல் எக்ஸாம் குழம்பி ரெண்டாம் தரம் பிறக்கு முதலே நாம நாட்டை விட்டு வலித்த சூழ்நிலை ஆகிவிட்டது. ஸோ அப்படி என்று சொல்லும்போது நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுதான் எங்களோட எங்களோட பேட்ச் வந்து ஏ லெவல் எக்ஸாம் எழுதினதா இருக்கட்டும், அல்லது அதுக்கு பிறகு வந்த அந்த எக்ஸாம் எழுதியே I think ஒரு ரெண்டு வருஷம் எடுத்தது யூனிவர்சிட்டிக்கு போறதுக்கு. அப்படியான ஒரு பேட்ச் தான் எங்களோட பேட்ச். ஸோ பட் நிறைய நல்ல நல்ல நினைவுகளும் இருக்குது. இந்த பள்ளிக்கூட காலங்கள்ல அதை மறக்க இயலாது. இப்பவும் நாங்கள் பச்சா சேர்ந்து ஒரு ஐம்பது அறுபது பேரா சேர்ந்து திருப்பி நாட்டுக்கு போய் திருப்பி பாடசாலைக்கு போய் அதை அதை அங்க போய் அவையில பார்த்து செய்யற அளவுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த கூடி ஒன்றாக செய்யற அளவுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்.
உண்மையிலேயே கல்வி கல்வி என்றதுக்கு எங்களுடைய தமிழ் சமூகம் சரி, இன்று இன்று இந்தியாவில் கூட பல பல சமூகங்கள் காணியை வித்தோ நகையை வித்தோ அந்த கல்வி என்றதை பிள்ளைகளுக்கு கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணப்பாடு இருக்கிறது. உங்களுடைய காலத்தில் உங்களுடைய நண்பர்கள் அஹ் உங்களுக்கு தெரிந்த ஆறாவது இப்படி கல்வி கற்க முடிந்த ஒரு சூழலில் இருந்தும் வசதி இல்லாமல் அந்த அந்த கல்வியை தொடர முடியாமல் விட்டவர்கள், அப்படியான நினைவுகள் உங்களுக்கு இருக்கிறது?
அப்படி என்று சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காலத்துல ஓரளவுக்கு படிப்பு முக்கியம் இருந்தது. பட் ஒன்று சொல்ல முடியும், அந்த பிடித்த பாடசாலைக்கு, எஸ்பெஷலி யாழ்ப்பாணத்துல படித்தவர்கள் பிடித்த பாடசாலைக்கு போக முடியாமல் இருக்கிறது என்று குறைப்பட்டார்கள் இருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒழிய கல்வியை கிடைக்கவில்லை என்று குறைப்பட்டார்கள் இருக்கவில்லை.
உங்களுடைய அறக்கட்டளை இப்ப எந்தெந்த நாடுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? ஏனென்றால் நீங்கள் புலம்பெயர் தேசத்தில் பல நாடுகளில் பிரிந்து இருக்கக்கூடியதை உங்களுடைய அறக்கட்டளை சார்ந்தவர்களை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது எங்கெங்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு?
எங்கிட்ட இலங்கையை தவிர இன்னும் நாலு நாடுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஐக்கிய அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம் ரெண்டு ரெண்டுலேயும் எங்கிட்ட வந்து ரெஜிஸ்டர்ட் சேரிட்டி. அதாவது உங்களுக்கு நீங்க காசு கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டாக்ஸ் பிரேக் கொண்டு வரும், வரி விலக்குகள். அதை விட கனடா கனடாவும் ஆஸ்திரேலியாவும் அங்க not for profit சொல்லுவாங்க. அங்கேயும் ஒரு அமைப்பா இறங்கி இறங்கி கொண்டிருக்கிறது. ஆனா அங்க வரி விலக்கு கிடையாது. ஸோ இலங்கையை தவிர நாலு நாடுகள்ல அமைப்பாக ரெஜிஸ்டர் பண்ணி நடந்து கொண்டிருக்கிறது.
இலங்கையில் நீங்கள் பணமாக உள்ளுக்கு கொண்டு போய் அந்த பணத்தை மக்களுக்கு செலவழித்தாலும், ஆனால் அதற்கு ஒரு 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 சட்ட ரீதியான ஒரு செயல்பாடு ஒன்று இருக்க இருக்க வேண்டும் தானே. அதை எப்படி கையாளுறீங்க?
யா, அது நாங்கள் இந்த இதை தொடங்கி நாங்கள் வேலை செய்ய தொடங்கிக்கலேயே அங்கேயும் ஒரு ட்ரஸ்ட் ஆக, ஸோ அது எங்களுடைய ஸ்ரீலங்கால எங்களோட எங்களோட ட்ரஸ்ட்டுக்கு பேர் எஸ்ஜேசி எயிட்டி செவன் ட்ரஸ்ட். அதையே ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு மூணு ட்ரஸ்டீஸ் இருக்கிறாங்க. அந்த அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வருஷா வருஷம் கணக்கு காட்ட வேண்டும்.
ம்.
ஸோ அந்த கணக்குகளை ஒழுங்கா காட்டி தான் செய்து கொண்டு வரோம். ஸோ அப்ப அப்ப எல்லாருக்கும் தெரியும் வர்ற காசு இவ்வளவுதான், வர்ற கா போற காசு இவ்வளவுதான், அந்த ட்ரஸ்டீஸ் தான் இதுக்கு பொறுப்பு, அதுக்கேற்றமான வங்கி கணக்குகள் இருக்கு, எல்லாத்தையும் வடிவா நாங்கள் எல்லாருக்கும் வருஷா வருஷம் காட்டிக்கொள்வோம்.
ம். இப்ப இங்க புலம்பெயர் தேசத்தில் நீங்க கனடாவில் பதிவு செய்து இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு உதவி செய்பவர்கள் அந்த சரியான ஒரு பற்றுச்சீட்டு அவர்களுக்கு நீங்கள் வழங்குவீர்களாக இருந்தால் அவர்கள் அந்த செலுத்தக்கூடிய வரியிலிருந்து அந்த பணத்தை திருப்பி எடுக்கக்கூடிய சூழல் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அப்படித்தானே அது இருக்கக்கூடிய?
அப்படித்தான். Yeah. அதாவது அமெரிக்காவிலும் யூகேயிலும் அந்த அந்த வசதிகள் இப்போதைக்கு உண்டு. எஸ்,
அ, அ, அது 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 ஒரு நல்ல ஒரு விடயம். உதவி செய்பவர்களுக்கும் மேலும் அது உதவி செய்வதற்கான ஒரு ஆ- ஆசையை அது தூ- தூண்டுவிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் கிட்டத்தட்ட எவ்வளவு பணம் உங்களுடைய அறக்கட்டளையில இருந்து இலங்கைக்கு செலவு செய்திருப்பீர்கள்?
அன்னளவாக தான் சொல்ல முடியும். I think எங்களுக்கு வந்த டொனேஷன்ஸ் வந்து நூற்றி இருபது மில்லியன், அதாவது பன்னெண்டு கோடி ரூபாய்கள். அதுல அதுல பன்னெண்டு கோடி ரூபாய்.
பன்னிரண்டு கோடி.
எஸ், அது யூஎஸ் டாலர்ஸ்ல சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட் யூஎஸ் டாலர்ஸ்ன்னு சொல்லலாம்.
ம், ம். ம், ம்.
I think அதுல செலவழிச்சது ஆல்மோஸ்ட் அதே அளவு தான். I think ஒரு அதுல பதினொன்று பதினொன்றரை செலவழிச்சு வச்சிருப்போம் நாங்கள் அதிகமா. அதுல அந்த கணக்குல பார்த்தா எனக்கு வடிவா தெரியும். பட் எனக்கு அந்த டொனேஷன்ஸ் வந்தது அவ்வளோ அக்யூரேட்டா சொல்ல முடியும், பன்னெண்டு கோடி.
பன்னெண்டு கோடி. பன்னெண்டு கோடி என்றது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு தொகை தான். பன்னெண்டு கோடி. ஒரு பெருந்தொகை பணத்தை நீங்கள் கையாளுகின்றீர்கள். இதுக்கு அஹ், உண்மையிலேயே பாடசாலைகளுக்கு பெரும் உதவிகளை செய்கின்றீர்கள். எப்படி அந்த பாடசாலைகளை நீங்கள் தெரிவு செய்கின்றீர்கள்? ஒரு பாடசாலைக்கு உதவி தேவை என்பதை எப்படி உதவி தெரிவு செய்கின்றீர்கள்?
நல்ல கேள்வி. அது அது அந்த பாடசாலைன்றதை விட அந்த அந்த பாடசாலையில படிக்கிற பிள்ளைகளை எப்படி தெரிவு செய்யறோம்ன்றதான். நாங்க எங்களோட ஆடிட் ரிப்போர்ட்டை பாத்தீங்கன்னா அந்த பாடசாலைகளுக்கு இவ்வளவு காசு கொடுத்துருக்கோம், அந்த பாடசாலையில படிக்கிற பிள்ளைகளுக்கு இவ்வளவு காசு கொடுத்துருக்கோம்ன்றதுதான் இருக்கு.
ம், ம்.
ஸோ அதை நாங்கள் இதன்றதுக்கு எங்களுக்கு லோக்கலா கிரவுண்ட்ல ஃபீல்ட் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
இப்ப கிளிநொச்சி எடுத்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கிறாங்க எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு. நாங்கள் அவங்களுக்கு மாத சம்பளம் கொடுத்து அவங்கள வேலைக்கு வச்சிருக்கிறோம். ஸோ அது அது முக்கியம். அண்ட் அதுல ஒரு ஆள் எங்களோட தனியே இப்ப பத்து வருஷத்துக்கு மேல வேலை செய்யறார். ஸோ அப்ப எங்களுக்கு அந்த கல்வி சம்பந்தமான அரசாங்க நிறுவனங்கள், அதாவது வலய கல்வியா இருக்கட்டும், பாடசாலை அதிபர்களா இருக்கட்டும், பாடசாலைகள்ல குழந்தைகளை நல் நல்வாழ்வுக்காக இருக்கிற ஆசிரியர்களா இருக்கட்டும், அவர்கள் எல்லாருக்கும் எங்களை தெரியும். ஏன்னா நாங்கள் பதினஞ்சு வருஷமா இந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ணி இந்த பாடசாலையில ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ அப்ப அவங்களே தெரியும் இந்த இந்த பிள்ளை ஒன்று கஷ்டப்படுது, அப்பா இல்லையா, அம்மா இல்லையா, இல்லாட்டி ரெண்டு பேரும் இல்லையா, அடுத்த நேரம் கா சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்களா, இல்லாது டியூஷனுக்கு காசு கஷ்டப்படுறாங்களா என்னென்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க அண்ட் அப்ப எங்களோட ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அவங்க கண்டாக்ட் பண்ணி இப்படி பிள்ளைகள் கஷ்டப்படுதுன்னு சொல்லிக்கல. நாங்க அப்புறம் அதை எடுத்துட்டு எங்களோட ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அவரோட வீட்டை போய் பார்த்து உண்மையாவே கஷ்டம் தான் அப்படி இப்படின்னு உறுதிப்படுத்தின பிறகு நாங்கள் அவங்கள எங்களோட ஸ்பான்சர்ஷிப்ல எடுத்து ஹெல்ப் பண்ணினாங்க. ஸோ பேஸ் உங்களோட கேள்விக்கு ஆன்சர் பண்றேன்னா எங்களுக்கு இருக்கிற தொடர்புகள், அதாவது பாடசாலை ஆசிரியரா இருக்கட்டும், அதிர்வுகளா இருக்கட்டும், அதுக்கு மேல வலய கல்வி அதிக அதிகாரிகளா இருக்கட்டும், யாராவது இவர் எல்லாரோட உங்களுக்கு நல்ல ஒரு தொடர்பு, ஒரு கனெக்ஷன் சொல்லுவாங்க, ஒரு கனெக்ஷன் இருக்கு.
கிட்டத்தட்ட பார்த்தால் இது உங்களுடைய அந்த ஒரு நீங்கள் உதவி இருபத்தி நாலாம் ஆண்டு உதவி செய்த அ, பாடசாலைகளின் வரவு. இலங்கையில் நீங்கள் பாட உதவி செய்யாத பாடசாலையே இல்லை என்ற அளவுக்கு ஏதோ எல்லா எல்லா பாடசாலைக்குமான உதவிகளை செய்தீர்கள். இதில் கொழும்பு யூனிவர்சிட்டிக்கும் நீங்கள் ஒரு பெரும் உதவியை செய்திருக்கின்றீர்கள். அ, இது அ, இதுவும் அந்த கல்லூரிக்கான உதவியா இல்லை அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான உதவியா நீங்கள் செய்திருக்கீர்கள்?
யா, அது நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது வந்து அது அந்தந்த பாடசாலைகளிலும் அந்தந்த பல்கலைக்கழகங்களிலையும் படிக்கிற மாணவர்களுக்கான உதவி. ஸோ கொழும்பு யூனிவர்சிட்டியில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ பன்னெண்டு லட்சமோ என்ன என்னத்தை பாத்தீங்கன்னாலும் அது அந்த அந்த தொகை வந்து இப்ப கஷ்டப்பட்ட இடங்கள்ல இருந்து, அதாவது கிளிநொச்சியோ முல்லைத்தீவோ மன்னார் வவுனியா அந்த அந்த மாதிரி இடங்கள்ல இருந்து போய் கொழும்பு யூனிவர்சிட்டியில படிக்கிற பிள்ளைகளுக்கு நாங்க கொடுக்குற மாதாந்த தொகை அது இந்த தொ அது இந்த டோட்டல் தான் அந்த amount.
ம். சரி. நீங்கள் இலங்கையில் பல பாடசாலைகளுக்கு போயிருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். இப்ப இதை நீங்கள் கூறும்போது உங்களுடைய அமைப்பை சார்ந்தவர்களோ நீங்களோ போயிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் நீங்கள் போன திரு பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பாடசாலைகளை பார்த்து மிகவும் மனம் வருந்திய இடங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு இடங்கள் உங்கள் மனதில் பதியப்பட்டிருக்கிறது?
அது அது நாங்கள் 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 அது இது ரெண்டாயிரத்தி ஒன்பது முடிகிற தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினோருல இருந்து தொடங்கிக்கல நாங்கள் இதன்றது வந்து கூட தர்மபுரம் சென்ட்ரல் காலேஜ்ல தொடங்கிட்டு நாங்கள்.
மிகவும் பின்தங்கிய இடம், மிகவும் பின்தங்கிய இடமாக.
பிறகு அங்கால பிரபந்தனார் மகாவித்யாலயம். So I think Dharmapuram main ரோட்ல இதோடைய அதிலும் பார்க்க பிரபந்தனார் இன்னும் மோசமான நிலைமையில இருந்தது. ஸோ அப்படி சொல்லணும்னா அப்ப என்ன பார்த்தாங்க, இப்ப பிரபந்தனார் கூடி முன்ன நல்ல முன்னேற்றம் காணப்படுகிறது.
ம்.
ஸோ அப்ப என்ன பார்த்தாங்கன்னா பிரபந்தனார் மகாவித்யாலயம் உண்டு, அது சரியான உள்ளுக்கு போகணும். மற்றது இங்கால பக்கம் கிளிநொச்சியில மேற்கு பக்கம் பார்க்கணும்னா கோணாவில் மகாவித்யாலயம்.
அது இதெல்லாம் நாங்கள் ரெண்டாயிரத்தி இதை கதைக்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு அந்த அந்த மாதிரி டைம்ல. இப்போ இந்த இந்த மாதிரி ஸ்கூல்ஸே நல்லா முன்னேறி கொண்டு இப்ப கோணாவில்ல பாத்தீங்கன்னா இப்ப கோணாவில்ல கபடி டீம்னா கோணாவில் மகாவித்தியாலயம் தான்.
ம்.
ஸோ அப்ப பல விஷயங்கள்ல முன்னேறி முன்னேறி கொண்டு வந்திருக்கு, இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் முன்னேறி கொண்டு வந்திருக்குது. நான் இப்ப அப்படி எடுத்து சொல்றன்றதுக்கு ஒரு ஒரு பாடசாலையை குறிப்பிட்டு சொல்ல முடியாதுன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
இப்ப என்ன எல்லா பாடசாலைகளும் ஓரளவுக்கு முன்னேறி கொண்டு வந்திருக்கின்றன.
மலையக பகுதிகளிலும் உங்களுடைய உதவிகள் அ போயிருக்கிறது உங்கள் முகநூலில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பகுதிகளில் எப்படி இருக்கிறது? பாடசாலை நிலைமைகள், மாணவர்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்கிறது?
யா, அதான் அதான் எங்கட எங்கட பகுதிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து பதினொன்னுல எப்படி இருந்ததோ அப்படி இன்னும் சில பாடசாலைகள் மலைய பகுதிகளில் இருக்குது.
ம்.
அதுக்கு முக்கிய காரணம் கவனிப்பீர்மைன்னு சொல்ல முடியாது. முக்கிய காரணம் அந்த டபோகிராஃபி என்று சொல்லுவாங்க. அதாவது இப்ப இதுல இருந்து பார்த்தா ஒரு மூணு கிலோமீட்டர்ல மலையில கொஞ்சம் தூரத்துல தெரியும், பட் அதுக்கு போறதுக்கு அரை மணி நேரம் எடுக்கும். ரைட்?
ம்.
அப்ப மூணு கிலோமீட்டர் போறது கிலோஜில ஒரு அஞ்சு நிமிஷத்துல போயிடலாம். ரைட்? அப்ப இந்த அதுக்கேத்தமான போக்குவரத்து வசதிகள், அதுக்கேத்தமான நில வசதி, அந்த மாதிரி வசதிகள் இல்லாமல் மலையகத்துல இன்னும் பாடசாலைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்ப அதுல ஒன்றை சொல்றேன்டா பூனகல மகாவித்தியாலயம்.
ம்.
அது வந்து பூனக நம்பர் டூ தமிழ் வித்தியாலயம். அது வந்து ஊவா மாகாணத்துல பதுல டிஸ்ட்ரிக்ட்ல பந்தாரவள ஜோன்ல இருக்கிற ஒரு ஸ்கூல். ஸோ அதை அதை எடுக்கலாம். அப்படி நிறைய இருக்குது. அந்த பேசிக்கான வசதிகள் கூட இல்லாத சில பாடசாலைகள் மலையகத்தில் நிறைய இருக்குது. அப்படி வடக்குல அப்படி இருக்குதான்னு இப்ப சொல்ல முடியாது.
நீங்கள் பாடசாலை மாணவர்களுக்கு அ உதவி மட்டும் வழங்காமல், அவர்களுக்கு அறிவுரையும் வழங்குவ வழங்க வழங்குற சில புகைப்படங்களை பார்த்து அதற்காக நாங்கள் பார்ப்போம். பல இடங்களில் நீங்கள் இப்படியான அ கு- மாணவர்கள் மத்தியில் உரையாடுவதை இந்த முகநூல் முகநூலில் இருக்கக்கூடிய ப- ப- இருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. உங்களுடைய அமைப்பை சார்ந்தவர்களும் அ செய்தார். இது எ- என்ன மாதிரியான ஒரு மாணவர்களிடத்தில் என்ன மாதிரியான ஒரு உறவு நிலையை நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள்? இப்படியான உரையாடல்களில் என்ன விடயங்களை பகிர்ந்து கொள்றீர்கள்?
ஒரு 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 இதுல சொல்ல வேணும்னா அந்த கரியர் கைடன்ஸ் சொல்லுவாங்க. ரைட்? ஸோ பேசிக்கலி இப்ப நீங்க முகநூல்ல பார்த்த அந்த அந்த இதுகள் எல்லாமே கூட வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்க ஒவ்வொருத்தரும் நாங்க போவேக்கில் நடத்துற மீட்டிங்ஸ். இப்ப நாங்க கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மாணவர்களை நாங்க இப்ப ஸ்பான்சர் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதுல நானூற்றம்பது வந்து பாடசாலை மாணவர்கள், நானூற்றம்பது வந்து யூனிவர்சிட்டி மாணவர்கள். அந்த யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கு நாங்கள் இப்படி போகும்போது வைக்கிற கூட்டங்கள் தான் இது. ஸோ பேசிக்கலி கரியர் கைடன்ஸ், அதாவது என்ன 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 மாதிரி வேலை வாய்ப்புகள், அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், மற்றது சில சில விஷயங்கள்ல எப்படி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இன்னும் பல விஷயங்கள் வந்து இந்த அக்கௌண்டபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது பொறுப்புகள். இப்ப இப்ப வெளிநாடுகள் எடுத்துக்கொண்டீங்கன்னா பதினெட்டு வயசு பிள்ளைக்கு ஓரளவுக்கு தெரியும் தான் என்ன என்னவா வேற போறோம்னா, அது ஒரு பதிமூணு பதினாலு வயசுலயே அவங்க டிசைட் பண்ணி இது இதுதான் நல்லவன்னு சொல்லி அதை அதை நோக்கி பிரயாணிச்சு கொண்டிருப்பாங்க. எங்கட நாட்டுல இருக்கிற பல பேர் பத்தொன்பது இருபது வயசுல தான் யூனிவர்சிட்டிக்கே போறாங்க. அப்பவும் ஆஹ் அரசாங்கம் வரும் தனக்கு இதை செய்ய, அப்பா அம்மா வேற எனக்கு அதை செய்யன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க நிறைய பேர். ஸோ அது அது எல்லாத்தையும் விட தாங்கள் முன்னேறத்துக்கு தங்கட கையில தான் எல்லாமே இருக்குதுன்ற ஒரு ஒரு அறி அறிவு உறுத்தலை அவங்களை கொண்டு வரணும்ன்றது நாங்க குறியா இருக்கிறோம். ஏன்னா நீங்க நினைச்சா என்னவா செய்யலாம், வாழ்க்கையில என்னவா வரலாம் என்ற ஒரு இது அவங்களுக்குள்ள வரணும். அப்படின்னா தான் அவங்க ஒரு மாற்றத்தை காண முடியும்ன்றது. அதை நாங்கள் சரியான இதா இருக்கிறோம் அவங்களுக்கு புகட்டுறது.
இப்ப நீங்கள் சொன்ன ஒரு விடயம் தான். இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய குழந்தைகள் ஒரு கல்வியை கற்க வேண்டும் என்றால் அந்த கல்வியில் எவ்வளவு மாதம் சம்பாதிக்கலாம், அந்த கல்விக்கான வேலை வாய்ப்பு இருக்கிறதா என்றதெல்லாம் முன் முன்கூட்டியே ஆராய்ந்து விடுவார்கள். ஆனால் எங்களுடைய நாட்டில் எப்படி இருக்கிறது? ஒரு பட்டத்தை எடுத்து பெற்றுவிட்டால் போதும் என்ற ஒரு நிலை இருக்கிறதா? அந்த பட்டத்தை எடுத்த பின் அதுக்கான வேலை வாய்ப்பு இருக்கின்ற ஒரு சிந்தனை இருக்கிறதா? எங்க எங்களுடைய மாணவர் மத்தியில் நீங்கள் பேசும்போது எப்படியான ஒரு நிலையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கு?
யா, அதுல ஒரு ஒரு கணக்கையும் சொல்லி சொல்றேன்னா ஒரு ஒரு இருபது பேர் இருபது பேர் இதுமான ஆட்களுக்கு அப்படி ஒரு முன்னோக்கியே பார்த்து வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை கொண்டு கொண்டு போறதுக்கு ஆன இது இருக்குது. அதை நாங்கள் எல்லாரும் எல்லாரையுமே குறை சொல்ல முடியாது. அப்படியானால் மற்ற ஒரு ஒன்பது பேருமான ஆட்களுக்கு ஆஹ் ஓகே பல்கலைக்கழகத்துக்கு போயாச்சு தானே, ஆஹ் போய் ஒரு டிகிரியை வேண்டிட்டு வந்து அரசாங்கம் ஏதாவது ஒரு வேலையை தரும், அதை பார்த்துட்டு கொண்டு சிவனேன்று வந்துருவோம்ன்ற ஒரு இதோட கிண பேர் இருக்கிறாங்க. ஸோ அதுகள் கொஞ்சம் கொஞ்சமா மாற வேணும். என்றா இப்ப அர முதல் அரசாங்கத்துல காசு இல்லை, அப்ப அவங்க வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துறது இல்லை. அப்ப வேல் தனியார் நிறுவனங்களோ தனியார் வேலையிலோ எல்லாத்தையும் உதவிட கூட படிக்கிறதோ அது ஏதாவது ஒன்றை பண்ணியே தீர வேணும். இது சும்மா இருக்க ஒன்று நடக்க போறது இல்லைன்னு இல்லாம அந்த நாட்டு நிலைமையும் அப்படி வந்துட்டு கடந்த ஒரு மூணு நாலு வருஷத்துல அந்த முதல் கோவிட், பிறகு இந்த எக்கனாமிக் பிரச்சனை அப்படி என்று. ஸோ அதனுடைய அதுகள் மாற வேண்டும்.
எங்களுடைய மாணவ மாணவர்கள் தனியா ஒரு நிதி உதவி கிடைத்தால் மட்டும் போதுமான்றது இல்லை. அவர்களுக்கு வேற என்ன விதமான ஒரு உதவிகள் அவர்களுக்கு தேவைப்படுகிறது? மன இப்ப இங்கு இங்கு ஒரு விடயம் ஒரு அதிகமாக படித்தாலும் என்னவோ ஒரு மன அழுத்தம் என்று சொன்னால் ஒருவரோடு உரையாடுவதற்கு பாடசாலையை ஏற்படுத்தி கொடுக்கும். எங்களுடைய மாணவர்களுக்கு அப்படி என்ன விதமான தேவைகள் இருக்கிறதை நீங்கள் அவதானிக்க?
யா, அது அதை நான் திருப்பி போற போய் சொல்றேன்னா அதுல ரெண்டு வகையான, ஒன்று பாடசாலை மாணவர்கள், மற்ற பல்கலைக்கழக மாணவர்கள். ஸோ அந்த பாடசாலை மாணவர்களோட நாங்கள் அப்படி அந்த அந்த மாதிரி இதுகளுக்கு நாங்கள் போகல. என்னென்னா அவைல் அண்டர் ஏஜ் கிட்ஸ், ஸோ பத்தொன்பது வயசு குறைவான ஆட்களோட நாங்கள் அந்த மாதிரி விஷயங்களோட டீல் பண்ண இயலாது. அப்ப அதை கூட பாடசாலைகளோ அல்லது பெற்றோர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். பட் பல்கலைக்கழக மாணவர்களோட நாங்க நிறைய டீல் பண்றோம் ஸோ அப்போ அவன் நாங்க எங்கட நான் அந்த நாங்கள் வச்ச மீட்டிங்ல நீங்க பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் கதைக்கிற விஷயங்கள்ல இதுவெல்லாம் சிலவான விஷயங்கள். இதுல நாங்க எங்களோட எங்களோட போர்டு மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, அதை விட எங்களுக்கு ஃபீல்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த மன அழுத்தங்கள், பிரச்சனைகள் அதுகள் வந்தா என்ன என்ன விஷயம் என்னன்னா எங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம், கால் பண்ணலாம். நாங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நாங்கள் திருப்பி உங்களை உங்களை தொடர்பு கொள்வோம்ன்றதுல எங்களை ஒரு கேரண்டி ஒன்று கொடுத்துருக்கோம் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அப்போ அவங்களுக்கு தெரியும் என்ன விஷயம் என்னன்னு. அது சில வேளை ஃபேமிலி பிரச்சனையா இருக்கலாம், சில வேளை இந்த இந்த அந்த வயசுல காதல் பிரச்சனைகளாக இருக்கலாம், பிரச்சனை பிரச்சனைகள், அல்லது ஃபேமிலியிலேயே ஒன்று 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 உதாரணம் சொல்றேன், டைம் இருக்குமெண்டா.
ம், ம்.
எங்களுக்கு தெரிஞ்சு எங்களோட யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸே நாங்கள் இப்ப ஸ்பான்சர் பண்ணி கொண்டு கேட்கலையே, அப்பா அப்பா அல்லது அம்மாவை இழந்த ஆக்கள் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு சில செத்த விட கூடி காசு இருக்காது. அப்படியான ஆக்கள் தான் நாங்கள் ஸ்பான்சர் பண்றது கூட. இன்னொரு உதாரணம் சொல்றேன், உதாரணம் தான் இப்படி கணக்கு இருக்குது. இன்னொரு ஒரு படிக்கிற யூனிவர்சிட்டி பிள்ளைக்கு தம்பிக்கு கேன்சர், அப்பா அவர்கிட்ட போயிட்டார், அம்மா அதை விட இவரை விட ஒரு அண்ணா, அண்ணாக்கும் இவர் படிச்சு கொண்டிருக்காரு, நான் எங்களோட சப்போர்ட்ல யூனிவர்சிட்டி படிச்சு கொண்டிருக்காரு.
ம். ம்.
அண்ணாக்கும் பெருசா வேலை இல்லை, தம்பிக்கு கேன்சர். அப்ப அவ என்னென்ன ஹேண்டில் பண்றது இல்ல.
ம்.
ஸோ அதுக்கான பேசிக்கலி மோரல் சப்போர்ட் நாங்கள் இருக்கிறோம். அதை விட கேன்சர் ட்ரீட்மெண்ட் வந்து ஃப்ரீ, அதனுடைய பெருசா மருத்துவத்துக்கு செலவழியாது, பட் ஸ்டில் சத்தான சாப்பாடு கொடுக்கணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ பல விஷயங்கள் இந்த மாதிரி அந்த அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு, அதாவது படிக்கிறதுக்கு தடையா இருக்கிற பல விஷயங்கள்ல அட்ரஸ் பண்ணி அதுக்கேற்றமான உதவிகளை செய்து போறது எங்களோட வேலை.
மாணவர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய உதவித்தொகை அ ஒ- எல்லோருக்கும் ஒரே விதமான உதவித்தொகை கிடைக்கும் என்று நான் நினைக்கவில்லை. அப்ப நீங்கள் இதை எந்த அடிப்படையில் அதை தீர்மானிக்கும்?
யா, அது எங்களுக்கு ஒரு கேட்டகரி ஒன்று இருக்குது, நிறைய கேட்டகரிஸ் இருக்குது.
ம்.
ஸோ அப்பா என்ன செய்யறாரு, அம்மா என்ன செய்யறோம், ரெண்டு பேரும் இருக்கிறீனமா இல்லையா, வீட்டுல எத்தனை பிள்ளைகள், இது எல்லாத்தையும் பார்த்து தான் போறது.
ம்.
பட் யூனிவர்சிட்டி பிள்ளைகள் வரைக்குள்ள நாங்க கொடுக்கறது மோஸ்ட்லி ஒரு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே, எல்லாரும் வீட்டை விட்டு போய் வேற எங்கேயும் இருந்தா படிக்க போறாங்க.
ம்.
ஸோ அப்ப அதுல மகாபொல ஸ்காலர்ஷிப்ஸ் இப்ப கொஞ்சம் கூட்டி இருக்காங்கன்னு சொல்லி முந்தைய ஐயாயிரம் கூட்டி கொடுத்தாங்க, இப்ப ஏழாயிரத்தி ஐநூறு ரெண்டு. ஸோ அவங்க ஏழாயிரத்தி ஐநூறு, நாங்கள் பத்தாயிரம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு பதினேழாயிரத்தி ஐநூறுல அநேகமா யூனிவர்சிட்டி பிள்ளைகள் இன்னொரு நகரத்துல போய் சமாளிக்கக்கூடியதா இருக்குமென்றதுதான் எங்களுடைய கருத்து. ஸோ யூனிவர்சிட்டி பிள்ளைகளுக்கு நாங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்குறாங்க. அதை விட நான் சொன்ன முதல் சொன்ன மாதிரி அதை விட வெவ்வேறு தேவைகள் இனி இல்லைன்ற தேவைகள் இருந்தா அவைகள் எங்கள்கிட்ட கேட்கலாம். அதுல அதை அந்த நிலைமையை பார்த்து அப்பப்போது என்ன செய்யணுமோ அதை செய்து கொள்வோம் நாங்கள்.
நிச்சயமாக. நிதி உதவி மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான வேறு விதமான உதவிகள், அ இது பொருட்கள், வ- கல்வி சார்ந்து வேண்டும்னா அது சார்ந்தும் உங்களுடைய உதவி. நிதியுதவி பெற விண்ணப்பிக்க செயல்முறைகள் எளிதா உங்களுடைய அமைப்புல எப்படி இருக்கு? அது ஒரு எளிதாக இருக்கிறதா? இல்லை என்றால் ஏதாவது ஒரு வரையறை வைத்திருக்கின்றீர்களா?
வரையற கட்டாயம் இருக்குது. என்னன்னா ஒரு ஒரு என்ன எங்கள் டைம் எடுத்துக்கொண்டு இன்னொரு ஆள் டைம் எடுத்து எடுக்கக்கூடாதுன்றதுல நாங்க சரியான குறியா இருப்போம்.
ம், ம்.
அப்படியா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள், அதாவது ஒரு பாடசாலை அதிபராக இருக்கட்டும், அல்லது எங்களோட ஃபீல்ட் ஆஃபீஸரா இருக்கட்டும், அல்லது இப்ப உதவி பெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு மாணவராக இருக்கட்டும், அப்படி ஒரு ஆள் வந்து எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாதான் நாங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுப்போம். நாங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வெப்சைட்லேயே போடுறது இல்லை.
ம்.
ஏன்னா அவர் கேரண்டி பண்ணணும், இவர் வேறொரு இடத்துலயும் எங்கள்கிட்ட காசு எடுக்கலன்றது, ஐ மீன் வேறொரு நிறுவனத்திலேயே காசு எடுக்கலன்றது அந்த எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றா கேரண்டி பண்ணணும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் கலைக்கவே தொடங்குவோம்.
ம். ம். அவர்கள் தொடர்ந்து பயணிக்கணும் என்றால், தொடர்ந்து உங்கள் உதவியை பெற வேண்டும் என்றால், அத அப்படி ஏதாவது கவனிப்பு இருக்கா?
ஓ ஸோ அப்ப
இப்போ ஆரம்பத்தில் உங்களிடத்தில் பெற்றுவிட்டு, பிறகு திரும்ப அடுத்த ஆண்டு வேறொரு இடத்தில் பெற்று உங்கள்ட்ட பெறக்கூடிய வாய்ப்புகள் சில இடங்களில் இருந்தால், அதை நீங்கள் எப்படி அவதானிக்கிறீர்கள்?
ஒரு ஒன்று ரெண்டு விஷயத்துல சில விஷயங்களை பார்த்தாலே பிடிக்கலாம் நான் சொல்லுவேன். அதாவது நாங்க நாங்க அந்த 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 கூட்டங்கள் வைப்போம் தானே, அந்த மூணு மாசம் அந்த நேரடி கூட்டம் வைக்கிற நாங்கள், அதை விட ஜூம் ஜூம் கால்ஸ்ல வைக்கிற நாங்கள் மூணு மாசத்துக்கு ஒருக்கா மீட்டிங். மீ எப்ப மீட்டிங்க்கு வராமல் ஏதாவது நொண்டி சாட்டு சொல்ல தொடங்குறாங்களோ தெரியும் அவங்களுக்கு உண்மையாவே கஷ்டம் இல்லை, ஏதாவது சாட்டு சொல்ல வலிக்கிறாங்களோ அவங்க. அப்ப நாங்கள் இறங்கி விசாரிக்க தொடங்கிடுவோம், உண்மையாவே இது கஷ்டப்பட்டபடி தானா, கஷ்டப்பட்ட பிள்ளை தானா, அந்த அந்த மாதிரி. அப்ப ரெண்டு நிபந்தனைகள் வைக்கிறாங்க. ஒன்று, அந்த மூணு மாதத்துக்கு ஒருக்க நடக்கிற ஒரு கூட்டத்துக்கு கட்டாயம் வந்தே ஆக வேணும்.
ம், ம்.
மற்றது எங்களுக்கு யூனிவர்சிட்டி செமிஸ்டர் ரிப்போர்ட் கார்டு தரைக்குள்ள எங்களுக்கு ஒழுங்கா அனுப்பி கொள்ளணும். இப்போ மூணு மாதத்துக்கு ஒருக்கா விழுற பேமெண்ட் இது ரெண்டு நடக்காட்டி பேமெண்ட் விழாது.
ம்.
அப்ப அவையில் அதை ஒழுங்கா செய்யாட்டி எங்களுக்கு ஆரம்பிச்ச மாதிரி தொடங்கிடும். இது வேற எங்கே வேற வேல் ஏதாவது உதவி பெறீனம் போல இருக்கு, அதான் எங்களை இந்த சாட்டையா உதாசீனப்படுத்துற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. காசுக்கு உண்மையாவே கஷ்டம்ண்டா இதை ஒழுங்கா செய்து கொண்டிருப்பாங்க என்றதுதான் எங்களுடைய இது. ஸோ அதை வச்சே நாங்கள் கொஞ்சம் இறுக்கி பிடிக்க தொடங்கிடுவோம்.
ம்.
ஒரு மீட்டிங் மிஸ் பண்ணினா இல்லை செமிஸ்டர் ரிப்போர்ட் கார்டு ஒழுக்கா வர காட்டி நாங்கள் கொஞ்சம் இறுக்கி பிடிக்க தொடங்கிடுவோம்.
உங்களுடைய அமைப்பின் உதவியை பெற்று இன்றைக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக நீங்கள் நடந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய அமைப்பில் உதவியை பெற்று வெற்றி பெற்றவர்கள் இருக்கின்றார்களா? அவர்களுடைய கல்வியை முடித்து இன்றைக்கு தொழில் ரீதியாக முன்னிலையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள்.
நிறைய பேர் அதுல நாங்கள் ஒரு ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் வந்து அனுப்பினாங்க, அதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதுல கிட்டத்தட்ட இருநூறு பேர் கிட்ட பல முடிச்சிருக்காங்க. அதுல அறுபது பேர் தங்களுக்கு விருப்பமான ஒரு ஃபீல்டுலயே வேலை எடுத்திருக்கிறாங்க. மற்ற இன்னும் கொஞ்சம் பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க, வேலை இல்லை என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு பத்து பேர் கிட்டதான். அதுல முக்கியமா ஒரு ஒரு இதை சொல்லணும் என்றால், இங்க கனடால யார்க் யூனிவர்சிட்டி ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அங்க யூனிவர்சிட்டி மொரட்டுவல படிச்ச ஒரு ஒரு பையன் ஒருவர் பேச்சுலர்ஸ் முடிச்சுட்டு இங்கே அந்த யூனிவர்சிட்டியில மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்கு ஃபுல் ஸ்காலர்ஷிப் கிடைச்சி வந்திருக்கார். ஸோ ஒரு சதம் செலவழிக்க தேவையில்லை. ஸோ இங்கே மாஸ் கனடால மாஸ்டர்ஸ் முடிக்கிறதுக்கு வந்திருக்கார். அவ்வளவுக்கு கட்டுத்தனமானபடியாக இருக்கு. ஸோ அதை நான் கட்டாயம் சொல்லியே ஆக வேண்டும். அவ்வளவுக்கு சக்சஸ்ஃபுல்லான இருக்கிறேன்.
அவர்கள் உங்கள் அமைப்போடு தொடர்ந்தும் அ இப்ப அவர்கள் ஒரு நல்ல நிலையில் இருந்தால், அவர்கள் அ அந்த உங்களோட அமைப்புக்கு உதவி செய்த இன்னும் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறார்கள். இல்லது உங்க அந்த உங்களோட அமைப்பை விட்டு விலத்தி அவர்கள் தங்களுடைய வேலையை பார்க்கிற போன்ற நிலையில் இருக்கு.
அதை நான் சொல்றேன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லலாம். ஒரு ஐம்பது விதமான ஆட்கள் வந்து அப்படி அப்படி செய்யணும்னு இருப்பாங்க. மற்றவங்க கொஞ்சம் அதுக்கு காரணமும் அவர்கள் இன்னும் அந்த நல்ல நிலைமைக்கு வரவில்லை என்றதுதான் காரணம் ஒழிய அந்த மனநிலை இல்லை என்று சொல்ல முடியாது.
நன்றி. இவ்வளவு நேரம் இந்த உங்களுடைய இந்த அமைப்பை பற்றி நீங்கள் கூறியமைக்கு நன்றி. மேலும் இப்படி நீங்கள் இப்படி ஒரு பெரிய ஒரு விடயம் இதை செய்கின்றீர்கள். இன்னும் பெரிய அளவில் இது எல்லோருக்கும் சென்றடைய வேண்டும். உங்களுடைய அமைப்போடு தொடர்பு கொண்டு ஒரு சிறிய சிறிய உதவிகளை உங்களுக்கு செய்வதென்றாலும், எப்படியான எங்கு அவர்கள் தொடர்பு கொள்வது? எப்படி உங்களோடு அந்த சின்ன உதவி என்றாலும் அவர்கள் செய்வது உங்களுக்கு?
நீங்க அது எங்களோட இணையதளம் தான் S J C eighty seven initiative dot com.
ம்.
கூகுளில் சர்ச் பண்ணீங்களா, சும்மா எஸ்ஜேசி எயிட்டி செவன் போட்டாலே கூகுளில் எங்களோட இதுதான் வரும். ஸோ அதில் சர்ச் பண்ணீங்கன்னா அதுல இருக்குது.
சரி.
எங்களை கண்டாக்ட் பண்றதுக்கு எங்க இமெயில் கண்டாக்ட் பண்ணலாம், அதுல டெலிஃபோன் நம்பர் இருக்கு, அதுல வாட்ஸ்அப்ல கண்டாக்ட் பண்ணலாம். ஸோ என்ன தேவைன்னா அதுல இருக்குது. ஸோ
அ இது உங்களோட உங்களுடைய முகநூல். இந்த முகநூலுக்கு யாராவது தகவல் அனுப்பினால், நீங்கள் அதை அவர்களுக்கு ப பதில் கொடுக்கக்கூடிய ஒரு நி நிலைமை இருக்கு இருக்குமா அதுக்கு?
அதை அதை நாங்கள் தொடர்ந்து கவனிக்கிறோம். நாங்கள் அப்படியே ஏதாவது வந்தா பதில் கூறுவோம்.
மேலதிகமாக நீங்கள் ஏதாவது கூற விரும்பினால் கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்யலாம்.
இந்த இந்த அமைப்பை பற்றி என்றதை விட நான் ஒரு ஒரு விஷயம் நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். இப்ப கென்ன பேர் வெளிநாட்டுல இருந்து பல பல விதமான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அதை எல்லாருக்கும் அறிவுரை கூட முடியாது, எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாரும் நாங்க சொல்றதை கேட்கணும்னு இல்லை.
ம்.
பட் ஒரு ஒழுங்கான ஒரு அமைப்பு மூலமா இந்த மாதிரி உதவிகளை செய்யறதால அந்த டபுள் டிப்பிங், அதாவது ஒரு ஒரு ஆள்கிட்ட எடுத்துக்கொண்டு இன்னொரு ஆள்கிட்ட எடுக்காமல் அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு அது ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கு. அப்படின்னா தான் அந்த அமைப்புகளுக்கு தெரியும் ஒரு அங்க உதவி செய்யறாங்க. ஸோ தனிப்பட்ட முறையில உதவுறது ஓகே, பட் அதுவும் உங்களுக்கு நம்பிக்கையான அமைப்புகள் மூலமாக இந்த விஷயங்களை கொண்டு போறதால பல நன்மைகள் நடக்கும் என்று நான் நம்புறேன். ஆமாம், இன்னொரு ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒன்று நான் சொல்ல வேண்டும். அதை நான் முதலே சொல்லியிருக்கணும், பட் சொல்றேன். நாங்க நாங்க கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு அந்த மாதிரி இடங்களை வேலை செய்யக்கல நாங்க வேலை செய்ய தொடங்கிக்கல நாற்பத்தி ரெண்டு வீதமான மாணவர்கள் தான் ஓ லெவல் பாஸ் பண்ணி ஏ லெவலுக்கு போய் கொண்டிருந்தாங்க.
ம்.
பட் நாங்க இப்ப நாங்க உதவி செய்ய தொடங்கி பல விதமான உதவிகளை செய்து கொண்டு போன அப்புறம் இப்ப கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வீதமான மாணவர்கள் ஓ லெவலில் பாஸ் பண்ணி ஏ லெவலில் போய் கொண்டிருக்கிறாங்க.
ம்.
ஸோ நாங்க சின்ன சின்ன குறுகிய கால நன்மைகளுக்காகவோ இல்லாத பேருக்காகவோ நாங்கள் ஒரு விஷயமும் செய்யறதில்லை.
ம்.
எல்லாத்தையும் நெடுங்கால நன்மைக்காகவும் மற்றது அவரவர்களுக்கு நன்மை பயக்கும் என்ற இது நெடுங்கால நன்மை பயக்கும் என்ற இதோடு தான் நாங்கள் செய்து கொண்டு போறது. இதோட பேர்களுக்கும் இதுகளுக்கும் இல்லாமல். ஸோ அது ஒரு பிக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒன்று நான் சொன்னது. நாற்பத்தி ரெண்டு விதத்துல இருந்து எழுபத்தஞ்சு விதமான மாணவர்கள் இப்ப ஓ லெவல் பாஸ் பண்ணி ஏ லெவல் போறாங்க கிளிநொச்சியில, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவுன்றதுல பெரிய விஷயம்.
இது நிறைய பேருக்கு இது நிச்சயமாக தெரியணும். நிச்சயமாக உங்களோட அறக்கட்டளை மேலும் இன்னும் வளரணும். எங்களுடைய சமூகத்தை முன்னேற்றத்துக்கு இது ஒரு பெரும் அ வழியாக இருக்கும் என்று நான் நன்றி. வேற ஏதாவது நீங்கள் கூற விரும்பினால் கூறிக்கொண்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்.
நன்றி. அவ்வளவுதான். நன்றி கிரண். Thank you thank you.